ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பத்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இந்த வேத வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் பெரிய ஒரு சந்தோஷத்தை நாம் அடைகின்றோம். வாதைகள் என்னுடைய கூடாரத்தை அணுகாது என்ற இந்த வேத வசனம் மிகுந்த ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. ஆனால் இந்த தொண்ணூற்றி ஒன்றாவது சங்கீதத்தை நாம் பார்க்கும் பொழுது, வாதை என்னுடைய கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது என்று அநேக காரிய காரியங்களை இங்கு சொல்லப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். உன் வழிகளில் உன்னை காக்கும்படியாக கர்த்தர் தம்முடைய தூதர்களை கட்டளையிடுகிறார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர் உன்னை கைகளில் தாங்குகிறார். அது மாத்திரமல்ல, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்தாலும் பா பலு சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தை நீ மிதித்து போடுவாய். இப்படி அநேக விதமான வாக்குத்தத்த வார்த்தைகளையும் ஆசீர்வாதமான வார்த்தைகளையும் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குத்தத்த வார்த்தைகள், இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகள், நமக்கு பாதுகாப்பான சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த வார்த்தைகளை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலாவதாக சொல்லப்படுகின்ற இந்த வசனத்தை நாம் தியானிக்க வேண்டும். இந்த அதிகாரத்தில் முதல்ல சொல்லப்படுகின்ற வசனமும் கடைசியில் சொல்லப்படுகின்ற வசனத்தையும் நீங்களும் நானும் ஆழமாய் தியானிக்க வேண்டும். உன்னதமானவர்களுடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குகிறார். அப்ப நீங்களும் நானும் உன்னதமானவராய் இருக்கிற உன்னதமான தேவனுடைய மறைவில், அவருடைய மறைவில் நாம் இருக்கும் பொழுது, சர்வ வல்லவருடைய நிழலில் நம்ம தங்கும் பொழுது, நம்ம எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது எப்படி கூப்பிடணும்? நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவன் என்று சொல்லும் பொழுது அப்பதான் இந்த காரியங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் உன்னதமான நம்முடைய தேவனை நம்முடைய அடைக்கலமாகவும் நம்முடைய நிழலாகவும் நம்முடைய கேடகமாகவும் நம்முடைய மேய்ப்பனாகவும் நம்முடைய எல்லா நிலைகளிலும் அவரை முன்னாக வைக்கிற ஒரு பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினான்கு பதினஞ்சு பதினாறுல சொல்லப்படுகிறது போல, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியினால் அவனை நான் விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுத்து. இது போல காரியங்களையும் கர்த்தர் சொல்ல. அப்ப உன்னதமானவர்கிட்ட இருக்கணும். அதே போல இந்த கடைசி மூன்று வசனங்களில் சொல்லப்படுகிறது போல அவரிடம் நாம் கேட்கிறவர்களாய், தேடுகிறவர்களாய், அவரை நாம் சார்ந்தவர்களாய் இருக்க வேண்டும்.
ஆனால் அநேக தேவ பிள்ளைகள் இந்த தொண்ணூற்றி ஒன்றாவது சங்கீதத்தில் மேலே மேலே இருக்கிற வசனத்தையும் கீழே இருக்கிற வசனத்தையும் எடுத்துட்டு இந்த நடுவில் இருக்கிற இந்த வசனத்தை மாத்திரம் பிடிச்சு கொண்டு, ஆண்டவர் எவ்வளவு அழகாக ஆசீர்வாதமான வசனங்களை எனக்கு சொன்னார், இதை படிக்கும்போது எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்குது, எவ்வளவு தைரியம் வருது. நிறைய தேவ பிள்ளைகள் இந்த தொண்ணூற்றி ஒன்றாவது சங்கீதத்தில் இந்த நடுவில் இருக்கிற போர்ஷனை படிக்கும் பொழுது அவருடைய உள்ளத்தில் பெரிய ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர்கள் பெறுகிறார்கள். ஆனால் மாறாக மேலே கீழே சொல்லப்படுகின்ற உன்னதமானவருடைய மறைவிலையும் அவரை நோக்கி நம்ம கூப்பிடுகிற தேடுகிற பிள்ளைகளாய் இருக்கும்போது மாத்திரம்தான், அவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான், அவருடைய மறைவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான், அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் வாதை உங்களுடைய கூடாரத்தை அணுகாது என்று கர்த்தர் சொல்கிறார். பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அவருடைய உன்னதமானவருடைய மறைவில் நம்ம தங்கியிருப்போம், அவருடைய நிழலில் நம்ம தங்கியிருப்போம், அவரையே நம்ம ஆதாரமாக கொண்டிருப்போம். இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்படுவோம், இயேசுவின் ரத்தத்தினால முத்திரையிடப்படுவோம், இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வரும் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, வாதைகள் எங்களுடைய கூடாரத்தை அணுகாது என்று நாங்கள் தியானித்தோம். ஆமாண்டவரே, வாதைகள் எங்களுடைய கூடாரத்தை அணுகக்கூடாது என்றால் நீர் எங்களுடைய மேய்ப்பராக இருக்க வேண்டும். நீர் எங்களுடைய ஆண்டவரே மறைவிடமாய் நிழலாய், நீரே எங்களுடைய ஆண்டவரே கேடகமாய் இருக்கும்போது மாத்திரமே இவைகள் எல்லாம் நடக்கும் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் வாழ, உம்மையே சார்ந்து வாழ, உம்மிலே நிலைத்திருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.